வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அன்பாக்சிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்சை பற்றி பார்க்க போகிறோம். இந்த watch வந்து நான் எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். 111 தான் போட்டிருக்கு இதோட ப்ரைஸு. 111 599 இது. இந்த watch என்ன ஒரு ஸ்பெஷல் போட்டிருக்காங்கன்னா, 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் 111 தான் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் என்னென்ன வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்குது, sports, party, wedding, sports watch, அதுக்கப்புறம் black colour, battery power, brand, yes, international warranty 18 year, warranty period 2 year. இதெல்லாம் எப்படி பாசிபிள்ன்றது தெரியல. இந்த ப்ரைஸுக்கு ஒரு 111க்கு எப்படி இது கொடுக்குறாங்கன்னு தெரியல. இதோட அன்பாக்சிங்கை இப்போ நம்ம பார்த்துருவோம். ரெண்டு watch கொடுத்துருக்காங்கப்பா. இங்கே 111ன்னு போட்டிருந்தது, ஒரு வாட்சுன்னு போட்டிருந்தா ரெண்டு watch கொடுத்துருக்காங்க. இது 18 இயர்ஸ் வாரண்டின்றது தான் இன்னமும் என்னால் நம்ப முடியாமல் இருக்குது. கன்ஃபார்மாக இது ஏதோ ஒரு ஏமாத்து வேலைன்னு தான் தெரியுது. ஆனால் 111க்கு இந்த watch okay, 18 years warranty அப்படின்றதெல்லாம் வந்து நம்ப முடியாது. இங்கே பாருங்கள், லைட்டு வச்சுருக்காங்க. அடுத்தது இதை கிளிக் பண்ணா என்ன இருக்குது, இங்கே ஒரு பட்டன் இருக்குது, 1 இயர் வாரண்டி. ஓகே, அடுத்தது இந்த வாட்சில் ரெண்டு watch கொடுத்துருக்காங்க. ரெண்டு watch கொடுத்துருக்காங்க. ரெண்டு வாட்சுக்கு அப்போ 50 ரூபா 50 ரூபா 60 ரூபா 60 ரூபான்னு போல இருக்கு ஒரு watch. வாட்டர் ரெசிஸ்டன்ட் அது இதுன்னு சொல்கிறாங்க. இது எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த வாட்சை பார்க்கும்போதே தெரியுது அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாதுன்னு. 18 இயர்ஸ் வாரண்டின்றாங்க, அதுவும் கன்ஃபார்மாக ஒர்த்து கிடையாது. வேறு ஏதோ ஒரு கம்பெனிக்கு விளம்பரம் பண்ணிவிட்டு இந்த கம்பெனி தான் நம்மக்கிட்ட கொடுத்து நம்மளை இப்படி பண்ணுறாங்க. சரி, ஓகே, ஏமாற்றிருக்காங்கன்றது தெரியுது. ஆனால் 50 ரூபா பொருளை ரெண்டு கொடுத்துருக்காங்க. பத்தாவதுக்கு இதை வந்து 18 இயர்ஸ் வாரண்டின்னு யாருக்கிட்டயா போய் கேட்டால் 100 ரூபா பொருளுக்கு 18 இயர்ஸ் வாரண்டி தருவாங்களா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா அப்படின்னு ஒரு 4 பேர் கேட்பாங்க. அதனால் இவங்க சொல்கிறத இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடலாம். நமக்கு இது ஒர்த்தா இல்லையான்னு மட்டும் பார்த்துட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க வேண்டியது. இது நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்த ஒரு அன்பாக்சிங்கில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர். நன்றி, வணக்கம்.
எனக்கு ஒரு watch. போங்க.